Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹோம் கார்டன் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி செடி வந்து இருக்குது. இந்த தக்காளி செடி நம்ம வந்து விதைகள் எதுவுமே நம்ம வாங்கவே இல்லைங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணும் போது பார்த்திங்கன்னா அந்த வேஸ்ட்டான தக்காளி வந்து எடுத்து போட்டதில், ஆனால் ஒரு தக்காளி வந்து முழுசாக போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு செடி தான் வந்துச்சு. அந்த ரெண்டு செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக வந்து பார்த்திங்கன்னா காய் வைக்கிது. இந்த செடி வந்து கிட்டத்தட்ட நம்ம ஹைட்டுக்கே இருக்குங்க. இது வந்து கொடி தக்காளி போல் இருக்குது. ஆனால் பேர் என்னென்னு தெரியல. ஆனால் இது வரைக்கும் நான் வந்து வச்சுருந்த தக்காளி செடியில் இது மாதிரி வந்து ஒரே கொத்தெல்லாம் நாலு அஞ்சு அந்த மாதிரிலாம் வச்சது இல்லைங்க. ரெண்டு ரெண்டு தான் வைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படி சரமாக நல்லா கொத்து கொத்தாக வந்து பார்த்திங்கன்னா காய் இறங்கியிருக்கு. இதில் வந்து ஃபஸ்ட்டு டைம் இப்போ ஒரு தக்காளி பழம் பழுத்திருக்கு, அதை எடுத்தாச்சு. இந்த செடி பார்க்கும் போதே தெரியும், கீழேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹைட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி இருக்குது. அதே மாதிரி கொத்து கொத்தாக பூ பிஞ்சு எல்லாமே நிறையா வச்சுருக்குங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த வெஜிடபிள்ஸ்லேருந்தே நம்ம வந்து விதைகள் எடுக்கலாங்க. இது வந்து நம்ம கட கடையில் போய் விதை எதுவும் வாங்கி போடவே தேவையில்லை. இந்த மாதிரி வேஸ்ட்டான தக்காளி, அதே மாதிரி இந்த மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணினதில் அதில் இருந்து விதை தான் எடுத்து ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுருந்தேன். அதிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு செடி வந்துருந்துச்சு. அந்த மூணு செடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் காய்கள் நான் பறிச்சுட்டேன். மிளகாய் சமையலுக்காக பறிச்சது போக பார்த்திங்கன்னா மீதி இவ்வளோ இருக்குது. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளியும் வந்து ஒரே ஒரு தக்காளி தான். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேஸ்ட்டான தக்காளி வந்து ஒரு பக்கெட்டில் வந்து புழிஞ்சு விட்டுருந்தேன். அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு செடி தான் வந்துருந்துச்சு. அந்த ரெண்டு செடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு பழம் எடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பழம் வந்து பார்த்திங்கன்னா பழுத்திருக்கு. நல்லா பெரிய சைஸ் தக்காளியாகவே இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக வந்து தக்காளி வந்து இது வந்து பக்கெட்டில் இருக்கக்கூடிய செடி தான் இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு சாமி படத்துக்கு தேவையான செம்பருத்தி பூ இதில் வந்து ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் அஞ்சு ஆறு பூ வைக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரே ஒரு செடி தான் வச்சேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய செடி வந்து வளர்ந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் எழுந்து வந்ததும் இந்த செம்பருத்தி பூ வந்து எத்தனை பூத்துருக்குன்னு பார்க்கும்போது அது பூ நல்லா வந்து இந்த வெயிலுக்கு நல்லா வெடிக்கும் போது பார்த்திங்கன்னா மனசுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எவ்வளோ தான் நம்ம வந்து காசு கொடுத்து காய்கறிகள் எது வாங்கினாலும் சரி, நம்ம தோட்டத்தில் இருந்து எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு சந்தோஷந்தாங்க. அதே மாதிரி எந்த சீசன்லேயும் நம்ம வீட்டில் வந்து கத்திரிக்காய் செடி ஏதாவது ஒரு கத்திரி செடி இருந்தே இருக்கும். முள் கத்திரிக்காய் இருக்கும், இது மாதிரி குண்டு கத்திரிக்காய், இது மாதிரி நிறைய கத்திரிக்காய் வகைகள் வந்து வச்சுருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா பக்கெட்டில் வந்து மிளகா விதை போட்டது நல்லா வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து வந்திருக்கு. இது வந்து குட்டி குட்டியாக குண்டு குண்டாக காய்க்கும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த காய் நல்லா கொத்து கொத்தாக பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மிளகா மட்டும் ஒரு பழம் கொண்டுட்டு வந்து கொடுத்துருந்தாரு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வே எங்கேயோ கிடச்சிதுன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாரு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குடத்துல வந்து பார்த்திங்கன்னா போட்டு வச்சுருந்தேன். சூப்பராக வந்து அதுவும் நல்லா வந்து பார்த்திங்களா மிளகாய் செடி நல்லா வந்திருக்கு. இது இதுக்கு மேலே வந்து எடுத்து வேறு இடங்கள்ல வைக்கணும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு செடி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வளர்ந்து வந்ததை எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான வெண்டைக்காய் செடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் போட்டிருக்கு. செவ்வந்தி செடி ஒன்று வச்சுருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கி வச்சுருக்கேன். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பூ நிறைய பூத்துருக்கு. இந்த வெண்டைக்காய் விதையும் நம்ம வந்து வாங்கவே இல்லைங்க. லாஸ்ட் டைம் நம்ம போட்டிருந்த வெண்டைக்காய் இருந்து விதைகள் விட்டு தான் நான் எடுத்திருந்தேன். அதேமாரி இந்த கத்திரி முள் கத்திரிக்காவும் நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியில் காய் இருக்கும் போது நல்லா பழுக்க விட்டு நம்ம அதிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு காய் எடுத்து நல்லா விதையில தண்ணியில் அலசிட்டு சாம்பல் தடவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா அந்த விதைகள் நம்ம எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாங்க. இது மாதிரி தான் நான் வந்து ஒவ்வொரு செடியிலும் இருக்கக்கூடிய விதைகள் வந்து நான் போட்டு உருவாக்குறது. எப்போவுமே பார்த்திங்கன்னா விதைகள் கடையில் போய் வாங்கவே மாட்டோம். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம காய்கறி செடியிலேருந்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.